ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு என் மாமாவுக்கு பிறந்த நாள். ஸோ அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எங்கள் மாமாவுக்கு பிறந்த நாள், அதனால் வந்து இன்னைக்கு மஞ்சள் கவுரு மாற்றிட்டேன். அந்த கவுரு ரொம்ப சாயம் போயிடுச்சு, ரொம்ப கருப்பாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து வேறு கயிறு மாற்றிட்டேன். நல்லா இருக்குல்ல எனக்கு. அப்புறம் பாருங்கள் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. பொட்டு இங்கே பாருங்கள், டிசைன் டிசைனாக. இது ஒரு பொட்டு, இது ஒரு பொட்டு, அதுக்கப்புறம் இது ஒரு பொட்டு. இந்த மூணு பொட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன் என்ன வாங்கியிருக்கேன்னு. இங்கே பாருங்கள், நெகபாலிஷ் வாங்கினேன். எனக்கு இந்த நெகபாலிஷ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதில் இந்த கலர் கலெக்ஷன் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கலர்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கலர்லாம் வாங்கிட்டேன். நல்லா இருக்கா பார்த்துக்கோங்க. எப்படி இருக்குது நாலு கலரும் சூப்பராக இருக்குல்ல. ஸோ அதனால் நெக்பாலிஷ் வாங்கினேன். எங்கள் மாமாவுக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள். ஸோ ஹாப்பியாக இருக்கேன். ஆனால் மாமாவுக்கு தான் இன்றைக்கி வேலை, ஒரு லாங் ட்ரிப்பு வண்டி. ஸோ அதனால் ட்ரிப்புக்கு போயிருக்காப்புல. அதனால் வீட்டில் நான் வந்து எப்போவும் நார்மல் சமையல் தான் சமைச்சேன். ரொம்ப பெருசாக எதுவும் சமைக்கலை. ஏன்னா மாமா கூட இருந்தால் மட்டும்தான் அந்த கறி மீன் இதெல்லாம் எடுத்து சமைச்சு சாப்பிட எனக்கு பிடிக்கும். அவர் வீட்டில் இல்லை, வெளியில் வேலைக்கு போயிட்டாப்புல, வர்றதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னா நான் ஏதோ வீட்டில் இருக்கிறத வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு கம்முன்னு போயிடுவேன். ஸோ அந்த மாதிரி நம்மளாம் இப்படி இருக்கிற காலத்தில் இந்த கூணுக்கெல்லாம் இருக்குது பாருங்க. ஆனால் சத்தியமாக இந்த மாதிரி ஒரு புருஷன் எந்த பிள்ளைக்கும் அமையக்கூடாது, எந்த பொண்ணுங்களுக்கும் அமையக்கூடாது. எவ்வளோ ஒரு கேவலமான ஜென்மம் பார்த்தீங்களா அந்த கூணுக்கிழவன். அந்த கட்டப்பை கருப்பி ஊருக்கெல்லாம் வாய்ப்பாடம் படிச்சு அவளாம் எப்பேற்பட்ட பொம்பளை, அவளாம் எவ்வளோ மோசமான பொம்பளை, அவெல்லாம் வந்து உலகத்தில் வாழ்றதுக்கே தகுதி இல்லாதவ. ம் அப்படி மானம் போய் ஈனம் போய் இப்படி ஒரு கேவலமான, அதாவது அடுத்தவ புருஷனை வச்சுக்கிட்டு அவ கண்ணீர்லேயும் அவ பாவத்துலேயும் இப்படி அடுத்தவ புருஷனை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இப்படி பொண்டாட்டியோட கண்ணீர்லேயும் பாவத்துலேயும் இந்த மாதிரி விழுந்து நீங்களாம் எத்தனை நாளைக்குடி நல்லா இருக்க போறீங்க? நீலாம் எத்தனை நாளைக்கு நல்லா இருப்ப? அட கட்டக்கருப்ப கட்டக்கருப்பி, நீலாம் எத்தனை நாளைக்கு நல்லா இருப்ப? அவங்க ஏதோ ஒரு விடுற கண்ணீர்ல ஏதாவது ஒரு சொட்டு கண்ணீராவது ஒன்று அடிச்சிடாதா? அவ விடுற ஆயிரம் சொட்டு கண்ணீர்ல ஏதாவது ஒரு சொட்டு கண்ணீர் ஒன்று அடிச்சிடாதா? ஆ இந்த கூணுக்கிழவன் உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லை. ஏண்டா ஆறு வருஷமா பொண்டாட்டியை எங்கேயுமே வெளியே கூட்டு போகாத நாயி கூத்தியால நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒகேனக்கல்லு, பெங்களூரு, அதுக்கப்புறம் ஊட்டி, இந்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு போய் சுற்றின நாயி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு டைமு குற்றாலம் கூட்டிகிட்டு போயிட்டானாம்.
அதை எவ்வளோ பெருமையா, இதெல்லாம் உனக்கு ஒரு பெருமையா? அவமானம்டா, கேவலம். இந்த மாதிரி பொண்டாட்டி ஆறு வருஷத்துக்கு ஒருக்கா எங்கேயோ கூ கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு நீ இந்த பகுமானம் காட்டிக்கிட்டு திரியிற பாரு. கட்டப்பை கருப்பி கூட சேர்ந்து உனக்கு பகுமானம் கோழி பிடிச்சிருச்சு புழுக்கு உனக்கு. ஏன்டா? ஏன்னா பொண்டாட்டிங்கிறவ யாரு தெரியுமா? நல்லது கெட்டதுல கூட்டிகிட்டு போவாங்க பொண்டாட்டி, அதுக்கு பேரு தான் பொண்டாட்டி. வப்பாட்டியை எங்கே கூட்டிகிட்டு போவாங்க தெரியுமா? அந்த டிஸ்கோ, அப்புறம் இந்த இந்த மாதிரி கழுசடை இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க. ம் ஆனால் நீ பொண்டாட்டிய வீட்டில் விட்டுப்புட்டு இந்த மாதிரி கூத்தியால, அதாவது ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க வேண்டிய கூத்தியால கூட்டிக்கிட்டு கல்யாணம், காது குத்து, பால் காய்ச்சுன்னு நீ திரியிற. உன்னையெல்லாம் அந்த மாதிரி இடத்துல மதிக்கிறாங்களா? உன்னெல்லாம் அந்த மாதிரி இடத்துக்கு கூப்பிடுறாங்க எவ்வளோ கேவலமானவங்களா இருப்பாங்க. ம் ஒரு பொண்டாட்டி பிள்ளைங்களோட வாங்கன்னு சொல்லி தான் எல்லாரும் பத்திரிகை வைப்பாங்க. ஒரு வப்பாட்டி கூத்தியால கூட்டிக்கிட்டு வாங்கன்னு உனக்கெல்லாம் பத்திரிகை வச்சா இதோட கேவலம் வேற எதுவுமே கிடையாது. சரியா? ஆ பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு போய் ஒரு நல்லது கெட்டதில் புருஷன் பொண்டாட்டி இப்போ சண்டை போடுறாங்களோ இல்லை நல்லா இருக்காங்களோ, ஆனால் ஒரு கல்யாணம் ஒரு நல்லது கெட்டது அப்படின்னா ஜோடியாக புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்களோட நிற்பாங்க. நீங்கள் எப்படி போயிருக்கீங்க? ஒரு கூத்தியா, ஊருக்கே வாய்ப்பாடம் பிடிச்ச கூத்தியா. அவளை யாருன்னு கேட்டால் பாலிமர் நியூஸில் வந்தவன்பாங்க, பல வழக்குகளை சிக்கினவன்பாங்க, பல தவறான விஷயங்களை செய்து பல வழக்குகளில் மாட்டி கைதாகி போனவன் தான் சொல்லுவாங்க அவளை. ஆ நாங்கள்லாம் ஃபெமிலியரு, கட்டப்பை கருப்பி சொல்கிறேன், நான் ரொம்ப ஃபெமிலியரு, என்னைய பார்க்க வர்றவங்க நாங்கள் இப்போ அந்த பக்கமாக வரோம், மானாமதுரையில் யாராவது இருந்தீங்கன்னா எங்களை பார்க்க வாங்க. ஆமாம், நீங்கள் பெரிய உலக அழகி, உங்களை அப்படியே பார்க்க வந்துட்டாலும் தட்டு கிழிஞ்சிரும் அந்தால. ஆ மூஞ்சு மொகர கட்டையும் பாரு, என்னமோ இவங்க விஜய் மாநாடு நடத்தின மாதிரி இவங்க ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. இவங்களெல்லாம் வந்து ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு எல்லாரும் ஓடி வந்து பார்ப்பாங்க இந்த கேவலத்தை, சிங்கப்பூர் ஐட்டத்தை. ஆ இந்த மாதிரி ஒரு கழுசடையை கூட்டிக்கிட்டு அலையிறியேடா கழுசடை, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? உனக்கெல்லாம் சூடு சொரணை இல்லை? ஆ இல்லை கேட்குறேன். ஆ ஒரு நல்லது கெட்டதுன்னா புருஷன் பொண்டாட்டி புள்ளையோட போய் நிற்பாங்க. நீ அடுத்தவன் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு போய் நிற்கிறடா. ஏ எரும மாட்டு பயல, ஏய் ஜான்சி, நீ வந்து அடுத்தவ அடுத்தவனோட பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு போய் நிற்கிற. நீங்க அப்படியே புள்ளையும் குட்டியுமா போய் நின்றுட்டீங்களா? நீ அடுத்தவ புருஷன், அவ அடுத்தவ பொண்டாட்டி, இந்த பேர்ல தான் போய் நிற்க போறீங்க. ஒரு நல்லது கெட்டதுன்னா பிள்ளைகளோட போய் அந்த நல்லது கெட்டதுல கலந்துப்பாங்க. நீங்க புள்ளையா வச்சிருக்கீங்க, ஆ புள்ள பெத்தாலும் நீ புள்ள பெக்காத மலடி மாதிரி தாண்டி நீயும். அட கட்டப்பை கருப்பி, புள்ள பெத்தாலும் நீ புள்ள பெக்காத மலடிக்கு சமம்தான். ஏன்னா புள்ள பெத்தவ இருபத்தி நாலு மணி நேரம் புள்ளைய தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டே சுத்துறவங்களை தான் நாங்கள் பார்த்துருக்கோம். உன்னைய மாதிரி நீ புள்ளைய பெத்தும் கொண்டு போய் அனாதை ஹாஸ்டல் மாதிரி கொண்டு போய் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கூணு கிழட்டு பைய கூட ஊர் சுற்றிக்கிட்டு அதில் இலைய வலிச்சு நக்கி தின்னுட்டு அலையிற நக்கி நாய, அட எச்ச பிச்சை நாய, உனக்கெல்லாம் கேவலமா இல்லை? ஏண்டி அப்படி ஒருத்தவங்களை உன்னைய கல்யாண பத்திரிகையை வச்சு உன்னை வர வச்சிருக்காங்க அப்படின்னா நீ உன் புருஷனோட போய் நிற்கணுமுடியே. உன் புருஷனை கூட்டிகிட்டு போய் நிற்கணும், நிற்க முடியுமா? என்னம்மா ஆதார் கார்டு சேதார் கார்டுன்னு தூக்கி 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 காட்டுவ. ஆ இப்போ எங்கே போனால் உனக்கு ஆதார் கார்டு புருஷன்? எதுக்கு உனக்கு அடுத்தவ புருஷன்? ஏன் உன் ஆதார் கார்டு புருஷனை கூட்டிகிட்டு போய் நிற்க வேண்டியதானே? இல்லை நான் கேட்குறேன். எப்பா தயவு செஞ்சு எல்லாரும் வந்து இந்த நாய்களுக்கு ஒரு முடிவு கட்டுங்க. ஆமாம், எல்லாரும் பொதுநல வழக்கு போடுங்க, பொதுநல வழக்கு போடுங்க. இப்போ நான் போட முடியாது, ஏன்னா ஆல்ரெடி அவளுக்கும் நமக்கும் பிரச்சனை இருக்கிறதுனால நான் போட முடியாது. நான் போட்டால் நீ பகையில் போடுறாங்க அப்படிம்பாங்க. சரியா? இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க பொதுநல வழக்கு போடுங்க. அதை மாதிரி கட்டப்பை கருப்பி அக்கம் பக்கத்தில் வீட்டில் உள்ளவங்க தயவு செஞ்சு இந்த நாய்ங்க இந்த தெருவில் இருக்கக்கூடாது, காலி பண்ணி விடுங்கன்னு சொல்லி காலி பண்ணி விடுங்க. எப்போ நான்லாம் நிறைய இடத்த பார்த்துருக்கேன் இந்த மாதிரி ஒரு தவறுதலாக அடுத்தவே அடுத்தவளோட புருஷனை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது சில பேர் அக்கம் பக்கம் உள்ளவங்க பார்த்து அதை ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி உள்ளவங்களை வீடை காலி பண்ண வைங்க, ஏரியா அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லி வீட்டை காலி பண்ணி விட விடுங்க. அவளுக்கெல்லாம் அந்த வீட்டை தவிர மதுரைக்குள்ளே வேற எந்த வீடும் கொடுக்க மாட்டாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவளுக்கெல்லாம் மதுரைக்குள்ளே வீடு கொடுக்க மாட்டாங்க. அந்த வீட்டுக்கார பொம்பளைக்கு நல்லா செருப்பை கழட்டி அடிக்கிறா அடிக்கிற மாதிரி கேளுங்க. ஏண்டி நீ வீடு வாடகைக்கு விட்டுருக்கியா இல்லை வேற எதுக்கு விட்டுருக்கியான்னு நல்லா நாக்க பிடிங்கிட்டு கேட்குற மாதிரி கேளுங்க. அந்த ஹவுஸ் ஓனர் வீட்டுக்காரியும் இவளை மாதிரியே தானா யார்கிட்டையும் சொல்லியிருந்தாலும் நானும் இவளை மாதிரி தான் அப்படின்னு. அதனால தொழிலுக்கு தொழில் கூட்டாளியே ஆகிப்போச்சு. சரிங்களா? தயவு செஞ்சு அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் வந்து இதுங்களை தயவு செஞ்சு அடித்து விரட்டுங்கப்பா, விரட்டுங்க. சரியா? நானும் எவ்வளோலாம் முயற்சி பண்ணியிருக்கேன், பட் முடியல. பட் எல்லாரும் ஒரு கூட்டமாக கூடுங்க. எல்லாரும் ஒரு கூட்டம் கூடி இவளை வந்து அந்த ஏரியா விட்டு மட்டும் காலி பண்ண வச்சிருங்களேன். வேற எந்த ஏரியாவிலும் இவளுக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது, கொடுக்கவே மாட்டாங்க. எச்சகலை ஏண்டா உனக்குலாம் நீலாம் என்ன சாவு சாவ போறியோ, நீலாம் எப்படி சாவ போறியோ, இப்படி வந்து உனக்குன்னு பிள்ளைய பெற்று வச்சுக்கிட்டு ஒருத்தி அழுகுறா பாரு, அந்த கண்ணீர்ல ஆயிரம் சொட்டு கண்ணீர்ல ஒரு சொட்டு கண்ணீர் கேட்காம போயிருமா? இல்லை நான் கேட்குறேன், நீங்கள் இந்த மாதிரி ஒரு கூத்தியால கூட்டிக்கிட்டு நீ ஊர் ஊரா இந்த மாதிரி சுத்துறதுக்கு எதுலையாவது ஒரு வண்டியில விட்டு மோதி செத்துற மாட்டியா அந்த இடத்துல? உண்மையிலே அப்படிதான் இருக்கு. இல்லை எங்கேயாவது போகிற வழியில வண்டியில மோதி செத்து போயிடணும்டா, உன் உசுரெலாம் அந்த மாதிரி போகணும். நாய்க்கு இழுத்துக்கிட்டே போகும் பாரு, அந்த க கட்டப்பை கருப்பிக்குன்னு தான் சொல்கிறேன். இந்த நாய் வந்து ரோட்டில் அடிபட்டா அது இழுத்து இழுத்து வெட்டி வெட்டி சாவும் தெரியுமா? அந்த மாதிரி தான் அந்த கட்டப்பை கருப்பிலாம் சாவணும். ரோட்டில் வெட்டி வெட்டி இழுத்து இழுத்து சாவணும்.
ம் சி, என்ன குடும்பம்டா உங்க குடும்பம். எப்பட்றா ஆறு வருஷத்துக்கு ஒருக்கா பொண்டாட்டியை குற்றாலம் கூட்டு போயிட்டு வந்து பீத்து பீத்துன்னு பீத்துறியே. அதே வாய் சொல்லுது, இவளை வந்து மாசத்துக்கு நாலு வாட்டி கூட்டு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. மாசத்துக்கு நாலு வாட்டி கூட்டு போனதுக்கும் ஆறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூட்டு போனதுக்கும் வித்தியாசம் இல்லையாடா? டேய் குஷ்டம் பிடிச்சவனே, ஆ வெண் குஷ்டம் பிடிச்சவனே, அட பொறுக்கி பயல, மொன்ன மாதிரி பயல. இதில் உனக்கு குடிச்சு கூத்தடிச்சு மறுபடியும் கட்டப்பை கருப்பியை கூட்டு போய் கும்மாளம் அடிக்கிறதுக்கு உனக்கு மக்கள்கிட்ட இருந்து பணம் வேணும். எடு செருப்ப நாய, எடு செருப்ப. சி, ரொம்ப மோசம்பா. பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது. கன்றாவி பிடிச்ச நாய். அவ என்னமோ புருஷன் கூட ஜோடியா போகிற மாதிரி பட்டும் புடவை. உன்னையெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது? பக்கா ஐட்டம் மாதிரி இருக்குடி. நீ பட்டு புடவை கட்டினாலும் ஐட்டத்துக்கு கட்டின மாதிரியே இருக்குது. அந்த ஐட்டம் மூஞ்சி அப்படியே இருக்குது பார்த்தியா? அதான் சொல்லுவாங்களே, என்னதான் இருந்தாலும் அந்த பிச்சை எடுத்த கலை வந்து மாறாதான். அதே மாதிரி உனக்கு அந்த ஐட்ட கலை மாறவே இல்லை. இன்னும் நீ அந்த ஐட்டமாகவே தான் இருக்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த கூணு கலவை சீக்கிரம் செத்துட்டான்னா இவ ஆட்டம்லாம் அடங்கிரும். ஏ அந்த கிழவன் செத்துட்டானா வச்சுக்கோங்க, அந்த கூணு கிழவன் கூட இருக்கிறதுனால தான் இவளை உள்ளே பிடிச்சி போட்டால் அவன் பெயில் எடுத்து போடுறான், இவளை உள்ளே பிடிச்சி போட்டால் இவ பெயில் எடுத்துடுறா. அதனால் இதில் வந்து இவன் செத்துட்டானா வச்சுக்கோங்களேன், இந்த கூணுக்கெல்லாம் செத்துட்டு சீக்கிரம் டி டிக்கெட் வாங்கிடுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நிம்மதியாக இருக்கும். ஆனால் ஒரு ஒரு சிஸ்டர் சொல்கிறாங்க, அவனை பார்த்தா இப்போ சாகிற மாதிரியா இருக்கான், எப்படி திங்குறான் பார்த்தியா, பன்னி எதையோ திங்குற மாதிரி நக்கி நக்கி திங்குறான், அவன் திங்குற சோத்தை பார்த்தியா எம்பிட்டு எவ்வளோ சோறு திங்கிறான் அப்படின்னு அப்படின்னு எம்பிட்டு சோறு தின்னாலும் ஒரு நாள் நெஞ்சுக்குள்ளே போய் அடைச்சிடணும், அடைச்சிக்கிட்டு அப்படியே இதையும் வெடிச்சிடணும், அப்படியே பாலிமர் நியூஸில் வரணும். இந்த மாதிரி உலகமே ப்ராடு பண்ணிட்டு இருந்த மாமா பைய புரோக்கர் பைய திடீர்னு ஹார்ட் அட்டாக்கில் இறந்து விட்டார் அப்படின்னு அப்படி ஒரு நியூஸ் வராதான்னு பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் கண்டிப்பாக வரும் பாரு நாயை. நீ இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு, கேவலப்படுத்துறதுக்கு. இதில் வேற இவங்க ஃபெமிலியர், ஃபெமிலியரா என்ன ஃபெமிலியர்? புரோக்கர் வேலை பார்த்த ஃபெமிலியரா? ஏண்டா புரோக்கர் வேலை பார்த்த ஃபெமிலியர், அவ ஊர் ஊரா போய் வாய்ப்பாடம் படிச்சுட்டு வந்த ஃபெமிலியர். ஸோ இவங்க ஃபெமிலியர். மொகர கட்டை போகிற வழியில் நாய் அப்படியே அடிச்சுக்கிட்டு செத்துடணும் இந்த இடத்துலையாவது.